ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 5, 2025. பாபா நமக்கு அனைத்திலும் உயர்ந்த ஞானத்தை வழங்கியிருக்கிறார். மேலும் அனைத்திலும் உயர்ந்த வாழ்க்கையை வழங்கியிருக்கிறார். இப்படிப்பட்டதொரு வாழ்க்கை ஒருபோதும் வேறு யாருக்கும் கிடைக்க இயலாது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் பரம சத்குருவின் வழிகாட்டுதல் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு அடியிலும் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கான வரம் கிடைத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் பிறருக்கு நன்மை செய்யக்கூடியதாக, பிறருக்கு சுகமளிப்பதாக இருக்கிறது. உயர்ந்த ஞானம் மற்றும் உயர்ந்த வாழ்க்கை. நாம் நமது நடைமுறை வாழ்க்கையில் இதன் சொரூபத்தை காட்ட வேண்டும். இதனையே பாபா கூறுகின்றார், உங்களது முகம் மற்றும் நடத்தையால் சேவை புரியுங்கள். இது காலம் வரை பார்க்கப்படுவது என்னவென்றால், யாரது மனநிலை நன்றாக இருக்கிறதோ, மிக உயர்ந்ததாக இருக்கிறதோ, அவர்களது குடும்பத்தினர் மேலும் அக்கம் பக்கத்தவர் கூட சுலபமாக ஞான மார்க்கத்திற்கு வந்துவிடுகிறார்கள். மாறாக யார் இன்னும் எதிர்மறையாக இருக்கிறார்களோ, யார் தனது கோபத்தின் மீது கட்டுப்பாட்டை கொண்டு வரவில்லையோ, யாரது நடத்தை ராயலாக இல்லையோ, யாருடைய நடவடிக்கைகள் இதுவரையிலும் பிராமணரை போன்று ஆகவில்லையோ, அவர்களை பார்த்து மக்கள் தொலைவாக ஓடுகிறார்கள். மேலும் அதன் காரணமாக டிஸ்சர்வீஸ் நடக்கிறது. யாரது காரணத்தால் இந்த டிஸ்சர்வீஸ் ஏற்பட்டதோ இதன் பாதிப்பு அவர்கள் மீது ஏற்படுகிறது. அந்த எதிர்மறையான பலன் அவர்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. எனவே கவனம் செலுத்துவோம். பாபா நமக்கு என்னவெல்லாம் கூறியிருக்கிறாரோ அவற்றை வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். உயர்ந்த மற்றும் வெளிப்படையான தாரணை என்னவென்றால், மனிதரின் உயர்ந்த வார்த்தைகள் மற்றும் ராயலான நடவடிக்கை, இவற்றை தான் மக்கள் பார்க்கிறார்கள். கோபத்திலிருந்து விடுபட்ட வாழ்க்கை, அகங்காரத்திலிருந்து விடுபட்ட வாழ்க்கை, இந்த சில விஷயங்களின் மீது நாம் கவனம் செலுத்துவோமானால் நமது வாழ்க்கையே சேவை புரியும் வாழ்க்கையாக ஆகிவிடும். ஒரு பிராமண ஆத்மா இரவு பகலாக மிகுந்த சேவைகள் செய்தாலும் அவரது மனநிலை சரியாக இல்லை என்றால் அவர் மூலமாக சர்வீஸ்க்கு பதிலாக டிஸ்சர்வீஸே அதிகமாக நடக்கிறது. அதன் காரணமாக அவரது அதிர்ஷ்டத்தின் சேமிப்பு கணக்கு கீழே இறங்க துவங்குகிறது. மாறாக மற்றொரு மனிதர் அதிகமாக சேவைகள் செய்யாவிட்டாலும் அவரது மனநிலை உயர்ந்ததாக இருக்கிறது. அவரை பார்த்து பிறர் நல்ல தூண்டுதலை பெறுகிறார்கள். வாழ்க்கை என்றால் இவரை போன்றுதான் இருக்க வேண்டும். இவர் எவ்வாறு எப்போதும் பதற்றத்திலிருந்து விடுபட்டவராக இருக்கிறார். கவலைகளிலிருந்து விடுபட்டவராக இருக்கிறார். மிகுந்த திருப்தியோடு வாழ்கிறார். இவருக்கு ஞானம் கிடைத்ததால் எத்தனை அமைதியாக இருக்கிறார். குளிர்ச்சியான தன்மையோடு இருக்கிறார். எத்தனை இனிமையாக அனைவரோடும் பழகுகிறார். அப்படிப்பட்ட மனிதர் மூலமாக பல சேவைகள் நடைபெறுகின்றன. பாபாவின் பெயர் வெளிப்படுகிறது. எனவே வாருங்கள், நாம் உறுதியான எண்ணம் வைப்போம். எனது நடைமுறை வாழ்க்கையின் மூலமாக நான் அனைவருக்கும் பாபாவின் செய்தியை சொல்ல வேண்டும். நமது சொரூபத்தின் மூலமாக அனைவருக்கும் பாபாவின் சொரூபத்தை காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வரப்போகிறது. யார் தனக்குள் உயர்ந்த தாரணைகளை செய்திருப்பார்களோ, யார் தூய்மை தன்மையில் உறுதியானவராக ஆகியிருப்பாரோ, மேலும் யாரது யோகம் மிக அழகாக இருக்குமோ அவர்கள் மூலமாக பாபாவின் காட்சி தென்படும். எனவே நாம் தனக்காக நேரத்தை ஒதுக்குவோம். சில பாபாவின் குழந்தைகள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஞானத்தை எடுத்துக்கொண்டு விட்டார்கள், ஆனால் தனக்காக நேரத்தை ஒதுக்குவதில்லை. தனிமையில் தனக்கென்று அரை மணி நேரம் ஒதுக்கினாலும் கூட மிகுந்த நன்மைகள் கிடைக்கப்பெறும். அந்த அரை மணி நேரத்தில் சிந்தனை செய்யுங்கள். தனக்குத்தான் பேசிக்கொள்ளுங்கள். நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும்? இதனை பற்றி ஆழமாக சிந்திப்போம். அப்போது நமது மனநிலையில் மிக அழகான மாற்றம் ஏற்படும். நாம் சக்தி நிரம்பியவராக ஆவோம். எனவே வாருங்கள், நமது நடைமுறை வாழ்க்கையின் மூலமாக நாம் பாபாவை வெளிப்படுத்துவோம். பாபா கூறியிருக்கின்றார், இந்த உலகில் இறைவனை காட்டக்கூடிய கண்ணாடி எதுவும் இல்லை. நீங்கள் உங்களது முகத்தை அப்படிப்பட்ட தெய்வீக கண்ணாடியாக ஆக்கிவிடுங்கள். அதில் அனைவருக்கும் பாபாவின் காட்சி தென்பட வேண்டும். நாம் அவ்வாறே செய்வோம். ஏனென்றால் தேவகுலத்தின் ஆத்மாக்கள் பாபாவை சந்திப்பதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது மன விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். ஞான சூரியன் சிவ தந்தையின் கிரணங்கள் என் மீது பொழிந்து நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. மேலும் உலகின் இருளை போக்குகின்றன. ஓம் சாந்தி.